கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். உலகத்துல யாரும் நல்லவங்க இல்லை, யாரையும் நம்ப முடியாதுன்னு எல்லாருமே சொல்ல கேட்க முடியும். ஆனா என்ன என்னால நம்ப முடியாதுன்னு தன்னை பத்தி சொல்றவங்க ரொம்ப குறைவு. ஒரு உண்மையை நாம சரியா புரிஞ்சுக்கணும். நம்ம மற்றவங்களால பாதிக்கப்படுறதை விட நம்மளால நாம பாதிக்கப்படுறது தான் ரொம்ப அதிகம். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்களுடைய மனதுக்கு ஏற்றபடி வாழ்றது தான் விரும்புகிறாங்க. யாருடைய விருப்பப்படி வாழ்கிறோமோ இல்லையோ, நம்மளுடைய விருப்பப்படி வாழ்றதுக்கு நாம் தயங்குறதே இல்லை. ஆனால் நம்மளுடைய மனசு நிலையற்றதுன்றதை நாம் உணரணும். ஒருவனுடைய பெரிய எதிரி இந்த உலகமோ சாத்தானோ கிடையாது, அது அவனுடைய சொந்த மனசு தான். ஆமாங்க, இதை உணராம நம்ம மற்றவங்கள நம்மளுடைய எதிரியா பாவிச்சு வாழ்கிறோம். நம்மளுடைய மனசு எப்படியாப்பட்ட எதிரின்றத வேதம் சொல்லுது. அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம்னு எபேசியர் 2:3 சொல்லுது. நம்மளுடைய மனசும் மாம்சமும் சொல்றதை கேட்கிறவங்களா இருக்கிறது பெரிய ஆபத்துன்றத நாம உணரணும். அதனால இன்னைக்கு இதை கொஞ்சம் நேரம் எடுத்து சிந்திப்போம். ஒரு நாட்டில் அரசர் ஒருத்தர் ரொம்ப சிறப்பாக ஆண்டு கொண்டு வந்தார். அவருக்கு வாச்ச ஒரு அடிமை அவருக்கு தேவையான எல்லா பணிகளையும் ரொம்ப அருமையாக செஞ்சு அவர்கிட்ட நல்ல பேர் பெறான். அவனுடைய சேவையில மகிழ்ந்த அரசர் ஒரு நாள் அவன்கிட்ட, உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நான் அதை நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்லி சொன்னார். அவனும் கொஞ்சம் கூட யோசிக்காம, மன்னரே, நான் உங்களை போல அரசரா தர்பார்ல ஒரு நாள் மட்டும் வீற்றிருக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சான். அதை கேட்ட அரசர் அதிர்ந்து போனாரு. இருந்தாலும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு தன்னுடைய அமைச்சர்கள் கிட்ட, அந்த அடிமை அரசனானா அவன் ஆணையிடக்கூடிய எல்லா கட்டளைகளையும் எனக்கு நிறைவேற்றுறது போலவே நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அடிமையும் அரசரானான். அவன் பதவியேற்ற மறுகணமே அரசருடைய தலையை துண்டிக்கணும்னு கட்டளை பிறப்பிச்சான். எல்லாரும் அதிர்ந்து போனாங்க. ஆனாலும் அவன் தானே இப்போ அரசன், அதனால வேற வழியே இல்லாம அவனுடைய கட்டளைப்படி தண்டனையை நிறைவேற்றினாங்க. அதுக்கப்புறம் அவனே மீதியான காலங்கள்ல அரசனா இருந்தான். பிரியமானவர்களே, இது ஒரு விபரீத கதை தான். இதை போலதான் நம்மளுடைய வாழ்க்கையும். இந்த கதையில வர்றது போல நாம தான் அரசர்கள், நம்மளுடைய மனசு தான் அந்த அடிமை. நம்மள நிறைய பேரு அந்த அரசனை போல மனம் நமக்கு விரும்பினதை செஞ்சதுமே அந்த மனசை அரசராக்கி விடுறோம். ஆனா அதுக்கப்புறம் வரக்கூடிய விளைவுகளை பார்த்தா நாமளும் அந்த அரசனை போல செத்துட நேருது.
எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அவன் அடிமைப்பட்டிருக்கிறானேன்னு 2 பேதுரு 2:19 சொல்றது போல நாம நம்மளுடைய மனசுக்கு அடிமைகளா வாழ்றதை நாம அறிவோம். ஆமாங்க, மனம் அப்படின்ற கூடிய அடிமை சொன்னவாறு செஞ்சா நம்மளுடைய தகுதி, ஆளுமை திறன், ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு எல்லாமே செத்துடுது. நாம் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் நாம் வீழ்ச்சி இருக்கும்போது எடுக்கப்படணும். மனம் அப்படின்ற அடிமையின் வசம் ஒப்படைச்சதுக்கு அப்புறம் நமக்குள்ள இருக்கக்கூடிய நியாயம் தர்மங்கள் கூட செத்து போயிடுது. முழுமையா நம்மளை கர்த்தருக்கு ஒப்புவிச்சு கர்த்தருக்கு அடிமையா இருந்தா நாம நமக்கோ மற்ற யாருக்குமே அடிமையாகாது இருப்போம். கர்த்தர் ஒருவரே நமக்கு எஜமான். பணமோ பொருளோ மனுஷரோ நம்மளுடைய மனசோ இல்லை. அடிமைகளாகாதிருப்போம். நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகளாகாதிருங்கள்னு 1 கொரிந்தியர் 7:23 நாம வாசிக்கிறோமே. பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்வோம், பரிசுத்தம் காத்துக்கொள்வோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.